பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரத்தில் ஏப்ரல் இருபத்தி மூணு சித்ரா பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி வருகிறது. இது சித்திரை மாத பௌர்ணமி, மிக விசேஷம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த செவ்வாய் பகவான் இந்த வாரம் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்தில் சனி பகவானோடு இருக்கிறார் நாலாம் இடத்தில். நாலாம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு மைனஸு. ஆறாம் இடத்துல குரு, ஆறில் குரு ஊரில் பகை. பட் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலை, குருவினுடைய சஞ்சாரம் மற்றும் பார்வை நிலையை வச்சு பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல சிறப்பான ஒரு நன்மைகள் நடக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இந்த விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்து அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம், தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி அடையும், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும், பன்மடங்கு வருமானம் வரும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்காதவங்களே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா பார்க்குறவங்க குரு பார்த்தா இன்னும் சம்பாத்தியம் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை விட தாண்டி வரும் இல்லையா? அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை.
அதே நேரத்தில் உத்தியோகம், அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா, இதுலையும் குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுறாங்க, ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு க அவங்களுக்கு ச சரியான தருணமாக இருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்படி சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஒரு அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் ஏனோ தானோன்னு இது நாள் வரைக்கும் வேலை போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிர்வாகமே கூப்பிட்டு உங்களை பாராட்டக்கூடிய நிலை இருக்கும். உங்களுக்கு கூடுதலான பொறுப்புகள் கூட வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பத்தாம் இடம் சிறப்பாக இருப்பது நல்ல ஒரு பண வருவாய், பொருள் வருவாயை காட்டுகிறது. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது நிச்சயமாக குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள், அதாவது ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வ வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் கிடைக்கும், பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். நல்ல திறமையை வெளிப்படுத்துவீங்க. அப்போது உங்களுக்கு ரேட்டிங் கூடும் அப்படின்னு சொல்லலாம். புகழ் கூடும், பண வருவாய் கூடும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயாட போகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ஓரளவுக்கு போகிற மாதிரி போகும். பட்சியில் வ வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்படும். அப்போது செலவினங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படும். பிள்ளைகளுடைய கல்வி வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் ரொம்ப அதிகமாக முயற்சி பண்ணி அவங்க படிக்க வேண்டிய சூழல் இருக்குது. வீட்டுக்கு மெயின்டைன் செலவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு ஒதுக்கி வச்சுருப்பீங்க, அது ஒரே வாரத்தில் காலி ஆகிறதுக்கான சூழல்கள் வரும். அதாவது எலக்ட்ரிக் ஒயர் போச்சு, குழா உடஞ்சி போச்சு, அப்புறம் வந்து தாழ்பால் போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சு, இப்படி பலவாறான ஒரு நிலைகள் வரும் பொழுது நீங்கள் எதை செலவு செய்ய எல்லாத்தையும் இழுத்து போட்டு உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும், உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறதால சில அன்பர்கள் வந்து வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். ஏதோ ஒரு உங்கள் அபிலாஷை நிறைவேறும், சொத்து பத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். ஏழாம் இடத்து அதிபதி ஐந்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது காதல் திருமணமாக மாறக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். பத்தாம் இடத்து அதிபதி ஆறில் அமர்ந்து குருவோடு இணைந்திருப்பது சிறப்புதான் என்றாலும் கூட கடன் காட்சிகள் படிப்படியாக குறையும். இருந்தாலும் குரு ப சனி பார்வை சரியல்ல. அப்போது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி நீங்கள் இந்த பதினொன்றில் இருக்கிற கேது பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை கொடுப்பார். ஆனால் ஐந்தில் இருக்கும் ராகு பகவான் கொஞ்சம் இடர்பாடுகளை தருவார். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.